கடந்த மாதம் 24ஆம் தேதி பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலால ஒரு சின்ன குழந்தை பிறந்தநாள் கொண்டாடிட்டு கேக் சாப்பிட்டுட்டு அதை தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து இறந்து போகுது. அந்த கேக் சாப்பிட்ட எல்லாருமே அந்த உடல்நல பாதிக்கப்படுது. இதனால் அந்த கேக் மாதிரியை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதை டெஸ்ட் பண்ண ரிசல்ட் வந்திருக்கு. என்னென்னா, அதில் அதிக அளவில் செயற்கை நிற இது இனிப்பூட்டி வந்து அதிகமாக இருக்குது. அதாவது செயற்கையாக இனிப்பை கொண்டு வருவாங்கல்ல, அது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு வந்து சொல்லுது. அது அதிகமானால தான் இந்த சின்ன பொண்ணு இறந்து போயிருக்கதாகவும் இந்த ஆய்வு சொல்லுது. அதாவது சாக்கரின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், இது என்ன எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, செயற்கையாக இனிப்பை கொண்டு வர்றதுக்காக இந்த சாக்கரின் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. இதுவே அதிகமாகிடுச்சுன்னா இது என்ன ஆகும்னா, ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து அதிகரிக்கும். அதிகரித்து உடம்புல வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அது வந்து சின்ன குழந்தை இல்லையா, அதோட உடல்நல அந்த செயற்கை கெமிக்கல் ரசாயனத்துக்கு அது தாக்கு பிடிக்க முடியாமல் அந்த சின்ன பொண்ணு வந்து இறந்து போயிடுச்சு. ஸோ இதான் அந்த சம்பவம் மக்களே. போன மாதம் வந்து அந்த பிறந்தநாள் கொண்டாடிட்டு கேக் எல்லோரும் சாப்பிட்ருக்காங்க ஃபேமிலியாக சாப்பிட்டதில் எல்லாருமே உடல்நல பாதிக்கப்பட்டிருக்குது. எல்லாருக்குமே வாந்தி மயக்கம் ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த சின்ன பொண்ணு வந்து அது இறந்து போயிடுச்சு. இதற்கான காரணம் என்னென்னா, அதிக அளவிலான செயற்கை இனிப்பூட்டி, அதாவது சாக்கரின் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து அதிக அளவில் அந்த கேக்கில் வந்து சேர்த்துருக்காங்களாம். அதிக அளவு சேர்த்ததுனால ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து அதிகரிச்சிருக்கு. அதிகரித்து இந்த பொண்ணு வந்து இறந்து போயிருக்குது. ஸோ இந்த சம்பவம் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நீங்கள் ஒவ்வொரு விஷயம் நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது, கடையிலேருந்து இனிப்பு வாங்கி கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம வந்து யோசித்து வாங்கி கொடுக்கணும். நம்ம வந்து நம்பி தான் வாங்கி கொடுப்போம், கடையில் வந்து நல்லதை வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து எந்த இதுவும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்து போயிடுது. ஸோ அது வந்து உணவு கட்டுப்பாட்டு பாதுகாப்புத்துறை வந்து ரொம்பவே விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா அவங்க தான் அதை வந்து பரிசோதித்து கொடுக்கணும். கடைகளுக்கு வந்து கடைகளில் வச்சுருக்கிற பொருட்களை அவங்க தான் அடிக்கடி இந்த மாதிரி ஆய்வு செய்யணும். அடிக்கடி ஆய்வு செஞ்சால் அந்த கடையில் உள்ளவங்களும் பயப்படுவாங்க, நம்ம நல்ல ஃபுட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் உள்ள உரிமையாளர்களும் இதுக்கு பயப்படுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து அடிக்கடி வந்து கடைகளில், ஹோட்டல்களில் இந்த மாதிரி அடிக்கடி ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி தப்பான உணவு, அதாவது தவறான கலவைகள் கொண்ட உணவு, அதிக அளவிலான கெமிக்கல் ரசாயனம் கலந்த உணவுகள், இந்த மாதிரி பழங்களை வந்து கல் வச்சு பழுக்க வைக்கிறது, அது மாதிரி சாப்பாட்டில் அதிக அளவு பழைய சாப்பாட்டை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை அடுத்த நாள் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தான் கண்டுபிடிச்சி நிறைய அவங்களுக்கு உரிய சட்டப்படி தண்டனை கொடுக்கணும். அப்படின்னா ஹோட்டல் உரிமையாளர்கள், இந்த மாதிரி பேக்கரி உரிமையாளர்கள் அவங்க வந்து கரெக்டான நல்ல உணவை கொடுக்கணும்னு அவங்க வந்து ஒரு விழிப்பாக இருப்பாங்க. ஸோ இதான் அந்த சம்பவம் மக்களே. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருங்க, அவ்வளோதான். ஏன்னா அடிக்கடி ஹோட்டல் உணவு சாப்பிட்றத தவிருங்க. நிறைய பழங்கள், இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற இளநீ, நொங்கு, பயணி, இதை மாதிரி உணவுகள், கரும்புச்சாறு, இதை மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்பவே கேடு தான். அதை விட்டுட்டு இளநீ, பதனி, நொங்கு, கரும்புச்சாறு இதை குடிச்சிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதை விட்டுட்டு இந்த கூல்ட்ரிங்க்ஸு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தவிர்த்துருங்க. அது உடல் நலத்துக்கு ரொம்பவே கேடு. இந்த மாதிரி இதை குடித்து நம்ம உடம்பையும் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு. மீண்டும் மட்டும் சந்திக்கலாம். Bye, take care.